Hello friends, welcome to my channel. எப்பவுமே சாம்பார் புளிக்குழம்புன்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, ஒரு நாள் வித்தியாசம் ஏதாவது சாப்பிட்லான்னு யோசிச்சிங்கன்னா ஒரு டைம் இந்த மாதிரி கல்யாண வீட்டு தக்காளி கூட்டு செஞ்சு பாருங்கள். சாதத்தோடையும் சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு 20 நிமிஷம் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்குறேன். இந்த பாசிப்பருப்பு ஒரு 5 நிமிஷம் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பாசிப்பருப்பில் எந்த ஒரு ரெசிபி செய்யும் போதும் அதை வறுத்து செய்யும் போதும் அதோட சுவையே சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு கழித்து பார்த்தீங்கன்னா இந்த பாசிப்பருப்பு செவந்து வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கிற டைமில் இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு 2-3 டைம் தண்ணி விட்டு நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ 2-3 டைம் தண்ணி விட்டு நல்லா கழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நல்லா பழுத்த நாட்டு தக்காளியாக எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி சேர்க்கும்போது அது கூட்டு நல்லா சுவையாக இருக்கும். சாப்பிடும்போது அங்கங்கே தக்காளி தட்டுப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 5லேருந்து 6 தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. இந்த பச்சை மிளகாய் சேர்க்குறதும் சாம்பார் மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் இது கூட 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக இது கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இந்த பாசிப்பருப்பு வெந்து வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த கல்யாண வீட்டு தக்காளி கூட்டு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கணும். அதனால் பாசிப்பருப்பு வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தோம்னா போதும். தக்காளிலேருந்து தண்ணி விடும். அதனால் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் கடைசியாக சேர்த்துட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் விட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா பூ போல் பாசிப்பருப்பு வெந்து வரணும். அந்த அளவுக்கு விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போது விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணிக்கும் அந்த பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா சாஃப்டாக அப்படியே பூ போல் வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனோம்னா போதும். கூட்டு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு நான் பாசிப்பருப்பு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். அழுத்தும் போது நல்லா அப்படியே சாஃப்டாக பூ போல் அழுந்தினா போதும். உங்களுக்கு அங்கங்கே பருப்பு தட்டுப்படுற மாதிரி வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா விருப்பப்பட்டால் மத்து வச்சு லைட்டாக கடைஞ்சி விட்டு எடுத்துக்கலாம். இல்லை நல்லா வெந்து வந்திருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த கரண்டி விட்டு லைட்டாக கலரி விட்டிங்கனாவே போதும். அடுத்ததாக இந்த கூட்டுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெயே சேருங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்குறேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இது கூட நான் 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பூண்டு வாசனை பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் பூண்டு சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக இருக்கும். இதை சேர்த்துட்டு பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டோட பச்சை வாசனை போய் வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இந்த தாளிப்பை நம்ம கூட்டில் சேர்த்துக்கலாங்க. இந்த தாளிப்பு கூட்டில் சேர்த்துனதுக்கப்புறமா ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கி தான் சேர்த்துருக்குறோம். அதனால் எதுவும் கொதிக்க வைக்க வேண்டாம். தாளிப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டு இறக்கிட்டோம்னா சாதத்தோட சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கடைசியாக இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை தூவி இறக்கணும்னா சுட சுட சூப்பரான கல்யாண வீட்டு தக்காளி கூட்டு ரெடி. கன்சிஸ்டன்சி நான் காமிச்சிருக்க மாதிரி இது மாதிரி திக்காக வச்சுக்கோங்க. அப்போ சாதத்துக்கும் சப்பாத்தி பூரிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான கல்யாண வீட்டு தக்காளி கூட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.